Welcome, welcome to my live. Live பார்க்குற நண்பர்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். என்னோடய பேர் அனுராதா, நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னோடய சேனல் பேர் Anu payaluga. Anu payaluga சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய லைவ்ல இருங்க, சேட் பண்ணுங்கள், பேசலாம். Good morning. Welcome. Welcome, welcome to my live. Good morning நண்பர்களே, வாங்க, welcome. என்னோட பேர் அனுராதா, நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னோடய சேனல் பேர் Anu payaluga. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க, welcome, welcome to my live. Good morning. Live பார்க்குற நண்பர்கள் கடகடன் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வாங்க, welcome. Good morning, welcome, welcome to my live. Good morning, good morning. லைவ்ல இருக்க நண்பர்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். ஜெஸ்வா வாங்க, ஹாய் ஹாய் சிஸ்டர், வாங்க, welcome, welcome to my live. Jeswa Sri வாங்க, welcome. என்னோட லைவ் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டு சேட் பண்ணுங்கள், பேசலாம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க, welcome. காலை வணக்கம்.
என்னோட பேர் அனுராதா. நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னோட சேனல் பேர் Anu payaluga. என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Good morning, good morning. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டிங்களா? Thank you so much sister. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? ஜஷ்வா ஸ்ரீ, நீங்களும் சேனலா சிஸ்டர்? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? வாங்க, welcome. Good morning, good morning. நிறையா நண்பர்கள் வெளியே இருந்தே லைவை பார்க்குறீங்க. தயவுசெய்து ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டு சேட் பண்ணுங்கள். உள்ளே வந்து பேசுங்க நண்பர்களே. Kanchipuram, okay okay sister. Kanchipuram சில்க்குக்கு ஃபேமஸான ஊர். சூப்பர். ஹவுஸ் ஒய்ஃபாக வேலை பார்க்குறீங்களா sister? Good morning, good morning. லைவ்ல இருக்க நண்பர்கள் கடகடன்னு வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். ஷார்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், காலையில் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹவுஸ் ஒய்ஃபா சிஸ்டர் நீங்கள், இல்லை ஒர்க் போகிறீங்களா? வாங்க, welcome, welcome to my live. Good morning, good morning, good morning. நிறைய நண்பர்கள் லைவுக்கு வரீங்க, அமைதியாக லைவை வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. உள்ளே வந்து ஒரு ஹாய் போடுங்க, அப்போ தான் நீங்கள் வெளியே யார் இருக்கீங்கன்னு தெரியும். ஓகேவா நண்பர்களே? வாங்க வாங்க. நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், காலையில் சாப்பிட்டாச்சு. மோனிஷ் வாங்க. ஹாய் மோனிஷ். அன்பான சகோதரிக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி மோனிஷ். நீங்கள் இதுலேயும் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. Thank you, thank you so much Monish. சாப்பிட்டாச்சா மோனிஷ்? லைவ் பார்க்குற நண்பர்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். எப்படி உங்களோட பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு மோனிஷ்? சாப்பிட்டீங்களா? நலமா? இன்ஸ்டாவில் உங்கள் மெசேஜ் பார்த்தேன். Thank you.
எப்பயும் கொஞ்சம் ஒர்க்காகவே இருப்பேன். அதனால தான் இன்ஸ்டா அவ்வளோக்கா போகிறதில்ல. யூடியூப்பில் தான் அதிக டைம் இருப்பேன் மோனிஷ். ஓகேவா? நன்றி. உங்களுடைய வாழ்த்துக்கு என்னுடைய நன்றி. சாப்பிட்டேன்ப்பா, காலையில் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்கள் ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? செகண்ட் லைக்கா? Thank you, thank you so much. Live பார்க்குற நண்பர்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். என்னோடய பேர் அனுராதா. நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னோடய சேனல் பேர் Anu payaluga. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Good morning, good morning, welcome. No work. ஏன் ஒர்க் இல்லையா? ஏன் என்னாச்சு? என்னாச்சு? நோ ஒர்க்கா? ட்ரீட்டு கொடுத்துடலாம், கொடுத்துடலாம். ட்ரீட்டு தானே? ஓகே ஓகே, கொடுக்கலாம். லைவ் பார்க்குற நண்பர்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். கரெக்டான பிளேஸ் இல்லை. மோனிஷ், எந்த ஊர் நீங்கன்னு சொல்லியிருக்கீங்க? ஊர் மறந்துருச்சு. என்ன ஊர்? ஏதோ ஒரு ஊர் பேர் சொன்னீங்க, மறந்து போச்சு. லைவ் பார்க்குற நண்பர்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். என்னோடய பேர் அனுராதா. வாங்க. அதெல்லாம் பழக்கமே இல்லை. ஓகேவா? எல்லாமே வீட்டிலையே தான். எதுவுமே கொண்டாட்டங்கள்லாம் கிடையாது. ஓகேவா? நல்லா ஏதாவது சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான். ஏன்னா வீக்கெண்டு அந்த மாதிரினா எங்கேயாவது போகலாம். ஒர்க் அப்போ எங்கேயும் போக முடியாது. ஓகேவா முனீஷ்? லைவ் பார்க்குற நண்பர்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். என்னோடய பேர் அனுராதா. நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னோடய சேனல் பேர் Anu payaluga. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொள்ளாச்சி, ஓகே ஓகே, ஞாபகம் வச்சுக்கிறேன். நிறையா பேர் பார்க்குறோமா, மறந்து விடுது. 2 நாள் தொடர்ந்து ரெகுலராக வந்துட்டே இருந்தாங்கன்னா ஞாபகம் இருக்கும். ஓகேவா? எனக்கு ஏதோ சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுங்க, பார்சல் பண்ணி விடுங்கோ ஐயா. தோடு அப்படியா? ஜமாத்தோடு ஆர்டர் போட்டு கொடுங்க, குடும்பம் நான் சாப்பிட்டு இருக்கேன். ஓகே ஓகே, போட்டுடலாம் போட்டுடலாம். ஜமாத்தோடு அப்படின்னா புரியலையே. ஜமாத்தோடுன்னா என்னன்னு தெரியலையே. கடை பேர் சொல்கிறீங்களா? Okay okay. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஓகே. live பார்க்குற நண்பர்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். Good morning. Swiggy ஜொமேட்டோவா? Okay okay, பண்ணிடலாம் பண்ணிடலாம். ஏன் ஒர்க் இல்லை உங்களுக்கு? ஃபோட்டோகிராஃபி ஒர்க்கு தானே நீங்கள்? இப்போ தை மாதம் சீசன் தானே உங்களுக்கு? என் சீசன் எதுவும் ஒர்க் வரலையா உங்களுக்கு? வேறு வேறு ஒர்க்கும் பார்ப்பீங்களா? இது மட்டும்தானா? போதுமான ஃபங்க்ஷன் இல்லை சகோதரி, நானே அது நல்லா. Okay okay. அப்படியா? Okay okay. ஆனால் அடிக்கடி வராது, அடிக்கடி இருக்காதோ ஃபங்க்ஷன்? அப்படியா? Okay okay. தனியாக வீட்டில் இருக்கீங்களா? தனி வீட்டில் அம்மா அப்பா கூட எல்லாம் இல்லையா? அம்மா அப்பா. live பார்க்குற நண்பர்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். என்னோடய பேர் அனுராதா, நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னோடய சேனல் பேர் Anu payaluga. ஓகேவா? Anu payaluga சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா மோனிஸ் என்னோடய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். ஓகேவா? ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்கள். லைக் போட்டுக்கோங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட் போடுங்க. Okay okay okay, super super. Live பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டு சேட் பண்ணுங்கள், பேசலாம். என்னோடய பேர் அனுராதா, நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். அம்மா இருக்கிறாங்க பேசுகிறதுல. ஏன் அம்மா அப்பாட்ட பேசாமல் என்னத்தை சாதிக்க போகிறீங்க நீங்கள்?
அப்படியா? அம்மா அப்பாட்ட பேசாமல் என்ன ஒரு இதுன்னு எனக்கு தெரியல. சரி, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியல. ஆனால் முடிந்த வரைக்கும் தவிர்க்காமல் செய்யலாம். அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அதனால் கண்டிப்பாக எப்பயுமே நல்லது நடக்கும். ஓகேவா? 28 வருஷம். ஓ! ஆனால் என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரில. இருந்தாலும் தாய் தந்தையர் வந்து எப்பயுமே நமக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. பேச வாய்ப்பு கிடைத்தால் பேசுங்கள். ஓகே, கட்டாயம் அல்ல. பேச வாய்ப்பு கிடைத்தால் பேசுங்க. ம். live பார்க்குற நண்பர்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக சகோதரி. ஓகே. ஏன்னா அவங்க அதை விட அவங்கள விட வேறு யாரும் நமக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. அதனால் சொன்னேன். ஓகே. ஓகே ஓகே, கொடுத்துர்லாம் கொடுத்துர்லாம். எங்கள் வீட்லையா இன்றைக்கி என்ன தெரியுமா நான் காலையில் சாப்பிட்டேன்? ஐஸ் பிரியாணி காலையில் சாப்பிட்டேன். எல்லோரும் காலையில் வெளியில் கிளம்பி போயிடுவாங்க. அதனால் அப்படிலாம் கொண்டாட்டங்கள்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல. கோயிலுக்கு போகிறது, ட்ரீட்டு, அது இது எதுவுமே பண்ணுறதில்ல. ஓகேவா? எப்பயும் போல தான், எப்பயும் போல் போயிட்டே இருக்கும். கொடுத்துர்லாம் கொடுத்துர்லாம். பொள்ளாச்சியில் சூப்பர் கிளைமேட்டாக இருக்குமே. இங்கேயே மதுரையே செம்ம கிளைமேட்டில் இருக்குது. அங்கே எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு பிரியாணி வாங்கி கொடு ஃபஸ்ட்டு, எனக்கு யாராச்சும் வாங்கி தரட்டும். ஓகேவா? ஓகேவா முனீஷ்? எங்கள் வீட்டிலையே அப்படி தான் முனீஷ், என்ன செய்கிறோமோ அதுதான். ஓகே, குட் மார்னிங். live பார்க்குற நண்பர்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். என்னோடய பேர் அனுராதா, நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னோடய சேனல் பேர் Anu payaluga. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு வேண்டாம். <laughs> Okay. Good morning, good morning. நிறைய நண்பர்கள் லைவை பார்க்குறீங்க, சேட் பண்ணுங்க, பேசலாம். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Welcome, welcome to my live. உங்களுக்கு எதற்கு பிரியாணி? எனக்கு பிரியாணி வேணாம்ப்பா. வாங்க, லைவ்ல இருக்க நண்பர்கள் கட கட கடன்னு வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Good morning, good morning. Welcome, welcome to my live. வாங்க நண்பர்களே, வாங்க.
வாங்க, வணக்கம் ரோஸ், எப்படி இருக்கீங்க? லைக் டன்னா? Thank you, thank you. Wing so Rose, Rose எங்கேருந்து பேசுகிறீங்க? Welcome, welcome to my live. Live பார்க்குற நண்பர்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். Good morning, good morning. Welcome, welcome to my live. நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள் நலமா? என்னோடய சேனல் பேர் Anu payaluga. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Good morning, good morning.